வணக்கம் நண்பர்களே. நடராஜர் சிவனின் மிகவும் பிரபலமான வடிவங்களில் ஒன்று. நடனத்தின் மூலமாக பிரபஞ்சத்தின் இயக்கத்தை உணர்த்தும் நடராஜரின் உருவம் பல ஆச்சரியமான ரகசியங்களைக் கொண்டுள்ளது. நடராஜரின் சிலையையோ அல்லது படத்தையோ பார்த்தால் அவர் ஒரு காலை தூக்கி மற்றொரு காலை ஒரு அசுரன் மீது வைத்திருப்பதை நாம் காணலாம். அவர் ஏன் இப்படி ஒரு நிலையில் இருக்கிறார்? இதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான ரகசியம் என்ன? அதைப் பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். நடராஜரின் நடனம் தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நடனம் பிரபஞ்சத்தின் தொடக்கம், முடிவு மற்றும் இயக்கத்தை குறிக்கிறது. நடராஜரின் சிலையில் ஒவ்வொரு பாகமும் ஒரு ஆழமான தத்துவத்தை உணர்த்துகிறது. நடராஜரின் வலது கால் தரையில் பதிந்து இடது கால் தூக்கி இருப்பதைக் காணலாம். தூக்கியிருக்கும் இடது கால் என்பது மாயை, அறியாமை மற்றும் அகங்காரத்தை குறிக்கிறது. நடராஜர் பக்தனின் மனதில் இருக்கும் அகங்காரத்தையும் அறியாமையையும் நீக்கி அவனை விடுதலையடையச் செய்கிறார். நடராஜரின் வலது கால் தரையில் பதிந்து ஒரு அசுரனின் மீது இருப்பதை நாம் காணலாம். அந்த அசுரன் அபஸ்மாரன் என்று அழைக்கப்படுகிறான். அபஸ்மாரன் அறியாமை, அகங்காரம் மற்றும் மாயையைக் குறிக்கிறான். நடராஜர் அபஸ்மாரனை தன் காலால் மிதித்து அறியாமையை கொல்கிறார். இது ஒரு ஆழமான தத்துவத்தை குறிக்கிறது. நடராஜரின் நடனம் பிரபஞ்சத்தின் இயக்கத்தை குறிக்கிறது. பிரபஞ்சம் ஒரு நாள் ஆரம்பமாகி ஒரு நாள் முடிவடையும். இந்த இயக்கத்தை நடராஜரின் நடனம் உணர்த்துகிறது. நடராஜரின் நடனம் ஒரு தத்துவத்தின் வெளிப்பாடு. நடராஜர் தன் ஒரு காலால் அறியாமையைக் கொன்று மற்றொரு காலால் பக்தனை விடுதலையடையச் செய்கிறார். இது ஒரு உயர்ந்த ரகசியம். ஆம் நண்பர்களே, இந்த நிகழ்வு வெறும் ஒரு காட்சி அல்ல, இது அன்பு, பக்தி மற்றும் தியாகத்தின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் ஒரு பாடம். இந்த அற்புதமான ரகசியத்தை கண்டு கொண்டீர்கள். ஆனால் நடராஜர் ஏன் தன் தலையில் கங்கையை வைத்திருக்கிறார்? கங்கை நதி சிவனுடைய தலையில் ஏன் எப்போதும் இருக்கிறது? அதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன? அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக காணலாம்.